ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
சார், திமுக காங்கிரஸ் இடையே விரிசல் ஏற்பட்டு விட்டது. எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருக்காரு.
தி.மு.க காங்கிரஸ் இடையே உறவை ஏற்படுத்தியவர் எடப்பாடி பழனிசாமி இல்லை. நாங்கள் இருபது வருஷமா அவங்களோட உறவுல இருக்கோம். அதில் விரிசலை ஏற்பட்டு விட்டதுன்னு இவர் சொல்லக்கூடாது, எங்களுக்கு தெரியும். நான் அதை தான் சொன்னேன். தி.மு.க தலைமையும் காங்கிரஸ் தலைமையும் ஒன்றுபட்டு நிற்கிறது. இடையிலேயே சில கருத்துக்கள் அவரவர்கள் சொல்வார்கள், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரோ அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரோ என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். அதிக எண்ணிக்கையில் இடங்கள் கேட்பது வந்து எல்லோரும் கேட்பது எல்லாருக்கும் உள்ள உரிமை. அதையும் நாங்கள் அமர்ந்து பேசி சரி செய்து கொள்வோம். இது முதல் பேச்சுவார்த்தை அல்ல. காங்கிரசுக்கும் எங்களுக்கும் இந்த கூட்டணி பத்து கட்சிகளுக்கும் நடைபெறுகிற ஐந்தாவது ஆறாவது பேச்சுவார்த்தையாக இருக்கும். இதை எப்படி அணுகுவது, எப்படி அவர்களை அரவணைப்பது என்பது எங்கள் தலைவருக்கு நன்றாக தெரியும்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு. என்ன நேரத்துல என்ன நடக்குமோன்னு தெரியாத நிலையில் தான் தமிழ்நாடு இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து பொதுவான ஒரு பிரச்சனையா எல்லா எதிர்கட்சிகளுமே, பொதுவான எதிர்கட்சிகள் எல்லாமே முன்னெடுக்கிறாங்க. நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி மக்கள் உங்களை உங்களை கேள்வி கேட்டா என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அதைத்தான் குறி நாங்க சொல்றேன். இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது வேறு. தனிப்பட்ட முறையிலே இரண்டு பேர் தாக்கிக் கொள்கிறார்கள், தனிப்பட்ட முறையிலே ஒருவருக்கொருவர் மோதல் ஏற்படுகிறது என்பது எல்லா இடத்திலும் நடப்பதுதான். ஆனால் உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மணிப்பூரிலே காவல்துறையின் பார்வையிலேயே நான்கு பெண்கள் எப்படி ஊர்வலமாக எடுத்துச் சென்றார்கள், செல்லப்பட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். மணிப்பூரிலே பாஜக ஆளுகிற மாநிலத்திலே அதை பற்றி அந்த அரசே கவலைப்படவில்லை. அப்படி ஏற்படுவதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இங்கே தனிப்பட்ட முறையிலே ரெண்டு பேருக்கிடையே வருகிற மோதல், அந்த மோதலிலே யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த பாதிப்பை உண்டாக்கியவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு வழக்கில் கூட கைது நடவடிக்கை இல்லாமல் இல்லை. அதே நேரத்தில் இந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருடைய தலைவியான ஜெயலலிதாவின் ஊட்டியிலே உள்ள அந்த மாளிகையிலேயே போய் கொள்ளையடித்து அந்த காவல்காரரை கொன்றார்கள். அவர் என்ன செய்தார்?
நாளைக்கு மத்திய அரசுடைய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா இந்த மாதிரி?
பட்ஜெட்ல எதிர்பார்ப்பு இருக்குங்க. சிஎம்ஆர்எல் கோயம்புத்தூர், சிஎம்ஆர்எல் மதுரை, ஓசூர்ல சர்வதேச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், அது ரொம்ப அவசியம். முக்கியமாக நிதி பகிர்வு, ஒழுங்காக கூட்டாட்சி முறையில நிதி பகிர்வு பண்ற எதிர்பார்ப்பு நியாயமான முறையில எதிர்பார்க்கிறோம் தமிழ்நாட்டுக்கு. முக்கியமாக செஸ் வரிகள் பத்து விழுக்காடு வந்து டெவல்யூஷன்ல வந்து நாங்க மாநிலத்துக்கு நாற்பத்தி ஒண்ணு கொடுக்குறாங்களே, அது முப்பத்தி மூணு தான் போய் சேர்ந்திருக்கு. செஸ் வழிமுறையில வந்து பகிர்ந்தளிக்கப்பட்ட நீதியில மாத்தத்துக்கான எதிர்பார்ப்பு மாநில உரிமை கேட்கிற கட்சியாக திமுக இருக்கு. அதான் நியாயமானது கூட. இப்ப இன்னைக்கு ஆங்கில இந்து பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. இன்கம் டாக்ஸ்ல கட்டும் போது தனிநபர் இன்கம் டாக்ஸ் நாலு பர்சன்ட் செஸ் வந்து ஹெல்த்துக்கும் எஜுகேஷன் எடுத்துக்கிட்டு அதுல கலெக்ட் ஆன பதினேழாயிரம் கோடி ரூபாயை வந்து ஜிடிபி ஹெல்த்துக்கு கான்ட்ரிபியூட்டே பண்ணல. ஏன்னா யூனியன் கவர்மெண்டோட நிதி பகிர்வுல ஹெல்த்துக்கு அலாட்மெண்ட் வந்து பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து பாயிண்ட் டூ குறைஞ்சிருக்கு. ஒரு இடத்துல செஸ் மூலம் நீங்க அதுக்காக நீங்க நிதியை வாங்குறீங்க, ஆனா அது நிதிக்கான செலவினையை அந்த துறைக்கு நீங்க கொடுக்கல. அது செஸ் அடிப்படைக்கு விரோதமானது. அப்ப அந்த நிதி எங்க போச்சுன்னு கேட்கிற கேள்வி இருக்கு. இதுக்கெல்லாம் நாளைக்கு பட்ஜெட்ல நம்மளோட ஒன்றிய அரசோட நிதி அமைச்சர் பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.